மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறன் வந்து வீராவோட மனசை மாற்ற போகிறாங்க. அதுக்கு தகுந்தாப்புல அதிரடியாக வந்து பல திட்டம் போடுறாப்புலன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ராத்திரி வந்து கொசு கடிக்குதுன்னு போர்வையை போத்திக்கிட்டு படுத்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து காலையில் வந்துடுறாங்க. வந்து மாமா பேசாமல் உங்களுக்கு நான் சாப்பாடு வந்து யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு வந்து தரட்டுமா அப்படின்னோடனே, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீ போய் உன் வேலையை பாரு பிருந்தா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனில் வந்து பீஸா வந்து ஆர்டர் பண்ணிடுறாப்புல. ஆர்டர் பண்ணி வந்து சாப்பாடு வர வச்சுட்டு சாப்பிட்லான்ட்டு சாப்பிட்றாங்க. என்ன மாப்பிள்ள உங்களுக்கு வந்து பசிக்குதா, சாப்பிடுங்க அப்படின்னு வந்து இந்த பக்கம் வந்து அவங்க அத்தை வந்து வீராவோட அம்மா எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அத்தை நீங்கள் கொடுக்குறது நான் சாப்பிட்றேன், அதுக்கு முன்னாடி நான் கொடுக்குறத நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீராவோட அம்மாவுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, தம்பி இது நாள் வரைக்கும் என் பசங்க வந்து இந்த மாதிரி சாப்பாடு எனக்கு வாங்கி கொடுத்ததே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் கண்மணி வந்து பார்த்துட்டு என்னடா நடக்குது இங்கே, இவனை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டாங்களா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வராங்க. வந்தோடனே வந்து ஏமா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு, கொஞ்சம் நேரம் பேசாமல் இரு, என்ன இப்போ மாப்பிள்ளை வந்து அவரும் நீயும் சாப்பாடு நம்மளும் கொடுக்க மாட்டோம், அவர் கொடுக்குறத வந்து அவர் வாங்கி அவர் சாப்பிட்றாரு, அதில் எனக்கு கொஞ்சோண்டு கொடுக்குறாரு, கொடுக்குற சாப்பாடை வேணான்னு தட்டியை விட சொல்கிற, அதெல்லாம் என்னால் முடியாது, நீ போ போய் உன் வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, இன்னும் எத்தனை நாள் தான் நீ திண்ணையில் உட்காருவ அப்படின்னு வந்து இந்த பக்கம் மாறன் கிட்ட வந்து கண்மணி முறைச்சிட்டு போகிறாங்க. அண்ணி நீங்கள் கவலைப்படாதீங்க, கூடி சீக்கிரம் வந்து வீராவோட மனசை மாத்துறது தான் என்னோட அடுத்த வேலையே அப்படின்னு மாறன் வந்து மைண்ட் வாய்ஸில் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து என்னடா இன்னும் வந்து எல்லாரும் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் வந்துட்டாங்க, ஆனால் அவளை மட்டுமே காணுமே, நல்லா தூங்கிட்டு இருக்காளான்னு டோரை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா வந்து அசந்து தூங்கி அப்போ தான் எந்திரிக்கிறாங்க. சரி பாவம் செல்லம் ரொம்ப டயர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலையில் ஒரு கோலம் போட வரலான்னு பார்த்தா யாரும் வரமாட்றாங்களே, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறப்ப கரெக்டாக வந்து கோலம் போடுறதுக்காக வந்து எடுத்துகிட்டு வராங்க வீரா. எடுத்துகிட்டு வந்தோடனே மாறன் வந்து கையில் வந்து வேப்பங்குச்சியை வந்து பல்லு விளக்குற மாதிரி விளக்கிட்டு வந்து வேஷ்டியை மடித்து கட்டிக்கிட்டு வந்து, ஆ அப்படி தான் வீரா, நீ கோலம் போட்டாலே ரொம்ப அழகாக இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து புள்ளிலாம் வச்சு இன்னும் பெருசாக போடணும், நான் வேணால் உனக்கு எப்படி கோலம் போடுறதுன்னு சொல்லி கொடுக்கட்டுமா அப்படின்னு வா மாறன் வந்து லைட்டாக வந்து கிண்டல் பண்ணுறாங்க. பார்த்தோன்னே வந்து வீரா லைட்டாக வந்து முறைக்கிறாங்க, இன்னும் இவன் திருந்தவே இல்லை இல்லை அப்படின்னு சொன்னோன்னா கரெக்டாக வந்து அப்போ தான் வந்து பல்லு விளக்கி முடிக்கிறாப்புல. முடித்தோன்னே மாமா இந்தாங்க காஃபி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிருந்தா வந்து கொடுக்குறாங்க. வீராவை செம கோவத்தில் முறைக்கிறாங்க பாருங்கள் பிருந்தாவை, செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அடை பாவி, காஃபி கொடுக்குறதும் கொடுக்குற, இவன் முன்னாடி வந்து தான் கொடுக்கணுமா, இன்றைக்கி காஃபி கிடச்சாப்புல தான் அப்படின்னு சொல்கிறப்ப வந்து கோலம் போட்டு முடித்தோன்னே அந்த டம்ளரில் வந்து வச்சுருந்த தண்ணியை எடுத்து வந்து கரெக்டாக மாறன் மேலே தள்ளி விட்டுறாங்க. தெளித்தோன்னே மாறன் வந்து சரி குளிக்கிறதுக்கு ஃபேஸ் வாஷ் முகத்தை கழுவணும்னு நினச்சேன், இதை வந்து கழுவுன மாதிரி ஆச்சு, இதுவும் நல்லதாக தான் இருக்குது அவகிட்ட வந்து கிண்டல் பண்ணி விளாட்றது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து என்னமாம்மா முகத்தெல்லாம் வந்து இப்படி ஊற்றிட்டாங்க அப்படின்னோடனே, பரவாயில்ல விடு, எல்லாமே உன் அக்காவோட மேலே அன்பு கலந்த காதல் தானே, இரு அவளுக்காக வந்து நான் இது கூட போராடலைன்னா எப்படி, அவளுக்காக எவ்வளோ வேணாலும் நான் தாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து விடாப்படியா சூப்பர் மாமா இப்படியே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிச்சயமாக அக்காவோட மனசை மாற்றிடலாம் நம்ம அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க வீரா. பார்த்துட்டு வந்து மனம் மாறுவாங்களா வீரா அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக வந்து ப்ரோமோ வந்து முடிச்சிருக்காங்க. இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு வந்து ராஜேஷ் அம்மாவும் கண்மணியும் வந்து என்ன இது, நிச்சயமாக இன்னும் போகிற போக்க பார்த்தா ஒரு வாரத்தில் வந்து அவன் வீட்டுக்குள்ளே வந்து வீரா கூட வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவான், எனக்கு என்னமோ தெரியல கண்மணி அப்படிங்கிறாங்க. அதோட இந்த ப்ரோமோ முடி.